وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அகிலங்களை எல்லாம் படைத்து பராமரிக்கக்கூடியவனும் கண்ணியத்தின் அதிபதியும் புகழ் அனைத்திற்கும் சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்திலே அல்லாஹ் ஏராளமான நன்மையான காரியங்களை செய்வதற்கு நமக்கு பல்வேறு விதங்களில் வழிகாட்டி தந்திருக்கிறான். நன்மையான காரியங்கள் பல விதங்களில் இருந்தாலும் இஸ்லாமிய மார்க்கம் அதிலே ஒரு விதமாக சொல்லக்கூடியதுதான் வக்பு செய்தல் என்கிற விஷயத்தை பற்றி இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. நம்முடைய சொத்துக்களை, நல்லறங்களை, நம்முடைய பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் வக்பு செய்தல், அல்லாஹ்வுக்காக கொடுப்பது போன்ற விஷயங்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவிலே உலகத்திலே அதிகமான மக்கள் பேசக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கவனிக்கக்கூடிய அம்சமாக வக்பு சொத்துக்கள் சம்பந்தமாக தான் அதை அதிகமாக பேசி வருகிறார்கள். வக்பு சொத்துக்கள்னா என்ன, அது என்ன, எதை சொல்கிறது, எதனால் இஸ்லாமியர்கள் வக்புக்கு அதிகமான பொருளாதாரத்தை கொடுத்தார்கள் என்கின்ற விஷயங்களை நாம் அறிந்து கொண்டால், அதனுடைய உண்மையான தாற்பயத்தை புரிந்து கொண்டால், அது நம்மிடத்திலிருந்து இழப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலை இருக்கும்போது, நம்மை விட்டு கைவிட்டு போகக்கூடிய நிலை இருந்தால் அது எவ்வாறு நாம் கையகப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு அறிவுரையை நாம் பெற்றுக்கொள்வதற்காகத்தான் வக்பு சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களை இன்றைய ஜும்மா தினத்திலே நாம பார்க்க இருக்கிறோம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தமட்டிலே உலகத்திலே எத்தனையோ மதங்கள், மார்க்கங்கள், வழிமுறைகள் இருந்தாலும் இஸ்லாம் மார்க்கம் தான் உலகத்திலே அதிகமான மக்களால் அதிகம் கொண்டாடப்படக்கூடிய ஒரு மார்க்கமாக, ஒரு பிடிப்போடு கடைபிடிக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. ரொம்ப ஆழமாக பிடிப்போடு தங்களுடைய உயிரே போனாலும் உடைமைகளை இழந்தாலும் இஸ்லாமிய மார்க்கத்தை நாங்கள் பரிபூர்ணமாக கடைபிடிப்போம், ஆழமாக கடைபிடிப்போம், உறுதியாக கடைபிடிப்போம், இறுதி வரை நாங்கள் கடைபிடிப்போம் என்பது போன்ற உறுதிப்பாடு என்பது இஸ்லாமிய மார்க்கத்தை கடைபிடிப்பவர்கள்ட்ட மாத்திரம்தான் இருக்கிறது. மற்ற மதங்கள் அப்படி பார்க்க முடியாது. வணங்குவார்கள் தெய்வங்கள் என்று சொல்லி வணங்கக்கூடிய நிலையும், சில பொருளாதாரங்களை கடவுளுடைய வழி என்று செலவு செய்யக்கூடிய நிலையும் இருந்தாலும் முழுமையாக தங்களை அர்ப்பணிக்கக்கூடிய நிலை என்பதெல்லாம் ஒரு சிலரை தவிர பெரும்பான்மையான மக்களிடத்தில் இருக்காது. ஆனால் இஸ்லாமியர்களிடத்தில் ஒரு 100 பேரை எடுத்துக்கொண்டால் ஒரு 90% மக்கள் மிக உறுதியான ஆழமான இறை நம்பிக்கையுடையவர்களாக, எதையும் தியாகம் செய்யக்கூடியவர்களாக, இறை பாதையில் தங்களுடைய பொருளாதாரங்களை அள்ளி கொடுப்பவர்களாக, இப்படியான நிலைகளில் இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தீனு அன் நசீஹா, இஸ்லாம் என்பது பிறருடைய நலம் நாடுவதுதான். இஸ்லாம் மார்க்கத்தை எடுத்துக்கொண்டால் அதனுடைய போதனைகள், சட்டத்திட்டங்கள், அதனுடைய கொள்கை கோட்பாடுகள் அனைத்துமே அடுத்தவருடைய நலனை நாடுவதுதான், அடுத்தவனுடைய வழிமுறைகளை சொல்வதுதான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. எல்லா போதனைகளும் அப்படிதான். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை விரும்பக்கூடியவர்கள் பூமியில் உள்ளவர்கள் மீது இரக்கம் காட்டட்டும், அப்போதுதான் வானத்தில் உள்ளவன் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதாவது பூமியில உள்ள மக்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டினால், அன்பு காட்டினால், பாசம் காட்டினால் வானத்தில் இருக்கக்கூடிய இறைவன் உங்கள் மீது அன்பு காட்டுவான், உங்கள் மீது பாசம் காட்டுவான், உங்கள் மீது நேசம் வைக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று இஸ்லாம் மனித நேயத்தை அவ்வளவு ஆழமாக அவ்வளவு அற்புதமாக சொன்ன மார்க்கம் உலகத்திலே இஸ்லாம் மார்க்கம் தான் என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனாலதான் உலக அளவில் நீங்கள் எடுத்து பார்த்தால் எந்த பெரிய நாடுகளை, எவ்வளவு பெரிய நாடுகளை எடுத்து பார்த்தாலும் மிகப்பெரிய செல்வந்தர்கள் எல்லாம் இருப்பார்கள். எலான் மஸ்க், அதானி, அம்பானி, மிகப்பெரிய செல்வந்தர்கள், மிகப்பெரிய பொருளாதார மேதைகள், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய கோடிக்கணக்கான ரூபாய்கள் சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் என்றெல்லாம் பெரிய பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தை அப்படியே அள்ளி குமிக்கக்கூடிய எத்தனையோ செல்வந்தர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் செய்யாத தர்மத்தை, அவர்கள் எல்லாம் செய்யாத தானத்தை, அவர்கள் எல்லாம் செய்யாத உதவியை ஒரு இஸ்லாமியன் செய்வார். இஸ்லாமியன் அதை தானமாக, தர்மமாக, உதவியாக, நன்மையாக, பொருளாதாரமாக, உடைமையாக, சொத்துக்களாக, நிலங்களாக, இது மாதிரி ஏராளமான நல்ல காரியங்களுக்கு உலகத்திலேயே இஸ்லாமியர்கள் தான் தான தர்மங்களிலே அதிகமாக அள்ளி தெளிப்பவர்களாக, அள்ளி கொடுப்பவர்களாக இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு உண்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது நமக்கு நாமே சொல்லிக் கொள்ளக்கூடிய விஷயம் கிடையாது. உலக லெவலில் பார்த்தா இதான் உண்மை. பெரிய பெரிய செல்வந்தர்கள் எல்லாம் அள்ளி கொடுக்காதவர்கள் எல்லாம் சர்வ சாதாரணமாக இஸ்லாமியர்கள் என்ன செய்வாங்கன்னா அப்படியே அள்ளி கொடுப்பார்கள். காசு பணம் கம்மியா இருந்தாலும் சரி, பெரிய அளவில் காசு இருப்பவர்கள் மட்டுமல்ல, ரொம்ப கம்மியாக இருந்தாலும் சரி அள்ளி தெளிப்பார்கள். அது ரமலான் மாதம் வந்துவிட்டால் எக்கச்சக்கமான பொருளாதாரத்தை அள்ளி கொடுப்பார்கள். பள்ளிவாசலுக்கு கொடுப்பார்கள், கஞ்சிக்கு கொடுப்பார்கள், சாப்பாட்டுக்கு கொடுப்பார்கள், ஏழைகளுக்கு கொடுப்பார்கள், உறவினர்களுக்கு கொடுப்பார்கள், ஜக்காத்து கொடுப்பார்கள். பார்த்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு அள்ளி தெளிக்கக்கூடியவர்கள் என்று சொன்னால் அது இஸ்லாமியர்கள் தான், அது முஸ்லிம்கள் தான் என்கின்ற விஷயத்தை நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு அடிப்படையாக வித்திட்டவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நன்மையான காரியங்களை நமக்கு வலியுறுத்தி சொல்லித் தந்தார்கள். இறைவனை நீ நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால், உலகத்தில் இறைவனை நேசிப்பதாக இருந்தா என்ன சொல்லுவாங்க? இறைவன் இடத்துல வந்து நீங்க கடவுளுக்காக அதை செய், இதை செய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இஸ்லாம் என்ன சொல்லுன்னா, கடவுளுக்காக எதையாவது நீ செய்வதாக இருந்தால் மற்றவர்களுக்கு உதவி செய்ய, ஏழைக்கு உதவி செய்ய, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று தமிழ் மொழியில் ஒரு பழமொழி உண்டு. ஏழையாக இருக்கிறவங்களுடைய சிரிப்பில் இறைவனை காணலாம், இறைவன் வேறு எங்கும் இல்லை. ஏழையை மகிழ்விச்சால், ஏழையை சந்தோஷப்படுத்தினால், ஏழைக்கு உதவி செஞ்சால் நீ இறைவனை காண முடியும் என்று சொல்வார்கள். அது இஸ்லாத்தினுடைய போதனையுடைய அடிப்படை தான். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமையில் இறைவன் மனிதனை விசாரிப்பான். எப்படி விசாரிப்பானா? எப்பா நான் உன்னிடத்திலே பானம் கேட்டு வந்தேனே, பானம் கொடுத்தியா? தண்ணி கேட்டு வந்தேனே, தண்ணி கொடுத்தியா? உன்னிடத்திலே உணவு கேட்டு வந்தேனே, உணவு தந்தியா? உன்னிடத்திலே யாசகம் கேட்டு வந்தேனே, நீ யாசகம் கொடுத்தியா? இப்படி இறைவன் என்ன செய்வான்னா, யாசகம் கேட்டு பானம் கேட்டு அது மாதிரி வந்து நோய் வாய்ப்பட்டு இருந்தேனே, என்னை நீ நோய் வாய் விசாரிக்க வந்தியா என்று இறைவன் மனிதனிடத்திலே கேட்பானா. அப்ப மனிதன் சொல்லுவானா, இறைவன் உனக்கு என்ன நோய்? நீ தானே நோயை குணப்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கிறாய், நீ எப்படி நோய்வாய்ப்படுவாய்? உனக்கு எல்லா விதமான ஆற்றல் இருக்கும்போது நீ வந்து பசித்து இருக்க போகிறாய், உனக்கு எதுக்கு தாகம் அப்படின்னு சொல்லும்போது இறைவன் சொல்லுவானா, எனது அடியான் ஒருவன் உலகத்திலே பசித்திருந்தான், தாகித்திருந்தான், பட்டினியாக இருந்தான், ஏழையாக இருந்தான், நோய்வாய்ப்பட்ட நிலையில் இருந்தான், நீ அங்கே அவனிடத்தில் உதவி செய்திருந்தாய், அவனை நோய் விசாரித்திருந்தாய், என்னை நீ அங்கே கண்டிருப்பாய்.
ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணுதல். இறைவனை காணுதல், இறைவனுடைய அருளை காணுதல், இறைவனுடைய உதவியை காணுதல். இது இஸ்லாம் மார்க்கம் உலகத்துக்கு சொல்லக்கூடிய அற்புதமான அழகான வார்த்தை அது. இந்த மாதிரி அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான நல்லறங்களை மக்களுக்கு செய்ய சொல்லி சொன்னார்கள். நீங்க அல்லாஹ்வுக்கு செய்வதா இருந்தா அல்லாஹ்வுக்குன்னு எதுவுமே செய்ய முடியாது. அல்லாஹ்வுக்கு நான் சாப்பாடு கொடுக்கிறேன் அப்படின்னு இஸ்லாத்துல உண்டா? கிடையாது, இல்லையா? அல்லாஹ்வுக்கு நான் வீடு கட்டி கொடுக்கிறேன் அப்படின்னு இஸ்லாத்துல உண்டா? கிடையாது. அல்லாஹ்வுடைய பள்ளினாலும் பயன்படுத்துறது நம்ம தான். நல்லா விளக்கிடணும், இது அல்லாஹ்வுடைய இல்லம். ஆனா பயன்படுத்துறது யாரு? நம்ம தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நபியே, எனது அடியார்கள் உம்மிடம் என்னை பற்றி கேட்டால் நான் தேவையற்றவன், புகழுக்கு உரியவன் என்பதை நீங்கள் சொல்லிவிடுங்கள். எங்க அடியார் கேட்டான்னு சொன்னா நீ சொல்லிருங்க. இறைவன் எப்படிப்பா அப்படின்னா இறைவனுக்கு தேவை கிடையாது, அவன் புகழுக்குரியவனாக இருக்கிறான், எனக்கு உதவி செய்யக்கூடியவர் ஏழைகளுக்கு உதவி செய்யட்டும் என்றெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் தெளிவான சட்ட விதிகளை சொல்லி இருக்கிற நிலையை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தான தர்மங்களிலே இரண்டு விதமான நிலைகள் இருக்கிறது. ரெண்டு விதமா இருக்கிறது. நம்ம செய்யக்கூடிய தானம், தர்மம், உதவி, பொருளாதாரத்தை பிறருக்கு கொடுக்கக்கூடியதுல இறைவனுடைய அன்பு, நேசம், பாசம், இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும், இறைவனுடைய உதவி நமக்கு கிடைக்கும், இறைவன் நம்மை நேசிப்பான். அப்ப அந்த இஸ்லாமிய மார்க்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நல்லறங்கள்ல நிரந்தரமாக வரக்கூடிய நல்லறம் என்று ஒன்று இருக்கிறது, இடைக்கால நல்லறங்கள் இருக்கிறது. இப்போ வந்து ஒரு ஆளுக்கு ஒரு 100 ரூபாய் கொடுக்கிறோம், ஒரு ஆளுக்கு. ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சதக்கத்துல் ஜாரியா, தொடர்ந்து வரக்கூடிய நல்லறங்கள், நிரந்தரமான நல்லறங்களை நீங்கள் செய்யுங்கள். அதாவது நிரந்தரமான நல்லறங்கள் சொன்னால், அதாவது நம்முடைய மரணத்திற்கு பிறகு நல்லறம் வந்துகிட்டே இருக்கு, நம்ம செஞ்ச நாளில் இருந்து வந்துகிட்டே இருக்கு. இப்போ ஒரு மரத்தை நட்டுறோம்னு வைங்க, மரத்தை நட்டி பறவைகள் எல்லாம் வந்து அந்த மரத்தில் வந்து கூடு கட்டுகிறது, அதனுடைய நன்மை நமக்கு கிடைக்கும். அந்த மரத்தில் இருந்து பழங்களை எல்லாம் மக்கள் பறிக்கிறார்கள், அதனுடைய நன்மை நமக்கு கிடைக்கும். அந்த மரத்தில் இருந்து மக்கள் நிழலாடுகிறார்கள், அதனுடைய நன்மை கிடைக்கும். ஒரு கிணறை வெட்டுகிறோம், அதிலிருந்து மக்கள் தண்ணீர் பருகுகிறார்கள், அந்த ஊர் மக்கள் எல்லாம் பசியாறுகிறார்கள், அதனுடைய நன்மை நமக்கு கிடைக்கும். அந்த கிணறு எவ்வளவு ஆண்டுகள், எவ்வளவு நூற்றாண்டுகள், எவ்வளவு ஆயிரம் ஆண்டுகள் இருக்கிறதோ அது எல்லா நன்மைகளும் நம்மை வந்து சார்ந்து கொண்டே இருக்கும், தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். இப்படி நிறைய நல்ல ஒரு படிப்பை, பயனுள்ள கல்வியை ஒருவர் கற்றுவிட்டு கற்றுக் கொடுத்து அதன் மூலியமாக ஏராளமான பேர் பயனடைகிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய நல்லறங்கள் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். நல்ல மக்களுக்கு பயன் தரக்கூடிய கல்வி இருக்குல்ல, படிப்பு இருக்கு இல்லையா, இதை நம்ம ஏற்படுத்துகிறோம். இதை நிறைய பேர் படிக்கிறாங்க. அது குர்ஆனுடைய செய்தி, ஹதீஸுடைய செய்திகள், உலகத்தினுடைய நல்ல நல்ல கல்வியின் போன்ற விஷயங்களை எல்லாம் மக்களுக்கு பாடமாக படிப்பினையாக கொடுத்தால் அது தொடர்ந்து நம்மளை நோக்கி நல்லறங்கள் வந்துகிட்டே இருக்கு. எப்போ நம்ம இறந்து போன பிறகு, நம்ம இறந்து நம்மளை மண்ணுக்குள்ள அடக்கி பல நூற்றாண்டுகள் ஆன பிறகு அந்த பள்ளிக்கூடம் இருந்தால், அந்த கல்லூரி இருந்தால், அந்த கிணறு இருந்தால், அந்த மரம் இருந்தால், நல்ல பிள்ளை செய்யக்கூடிய துவாவும் அது நிரந்தர நல்லறம்னு சொன்னாங்க. ஒரு நல்ல பிள்ளையை பெற்றெடுக்கிறோம், நம்ம இறந்து போயிட்டோம், அவன் துவா செய்யறான், தாயா இருக்காங்க, தகப்பனா இருக்காங்க, அவன் துவா செய்கிறான், அதுவும் நிரந்தர நல்லறங்களுடைய ஒரு காரியமாக வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்கத்துல் ஜாரியா, நிரந்தரமாக வரக்கூடிய நன்மைகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய நம்பிக்கைகளை இது ஒரு முக்கியமான ஒரு நம்பிக்கை.
இந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் ஒரு வசனத்தை சொல்கிறான், நீங்கள் விரும்புவதை நல்வழியில் செலவு செய்யாதவரை நன்மையை அடைந்து கொள்ளவே மாட்டீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறாங்க. நீங்க எதை விரும்புறீங்களோ அதை நல்வழியில செலவு செய்யணும். நம்ம விரும்புற விஷயங்களை, நம்ம நல்ல சாப்பாடு விரும்புவோம்னு வைங்க, அதுதான் தர்மமாக கொடுக்கணும். நம்ம நல்ல ஆடைகளை விரும்புறோம்னு வைங்க, அதுதான் பிறருக்கு ஆடையாக எடுத்து கொடுக்கணும். பழைய ஆடை எடுத்து போய் தர்மமாக, பழைய கஞ்ச போய் தர்மமாக தானமாக கொடுக்கிறது என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் கிடையாது. அற்பமான பொருட்களை தானமாக தர்மமாக கொடுப்பதை மார்க்கம் தடுக்கிறது. நீங்கள் விரும்புவதில் இருந்து நல்வழியில் செலவு செய்யுங்கள் என்று இஸ்லாம் மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இதை கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல அபூ தல்ஹா ரலியல்லாஹு என்று ஒரு சஹாபி, அவங்களுக்கு பைருஹா என்ற ஒரு தோட்டம் இருந்தது. இந்த தோட்டத்தை என்ன செஞ்சாங்கன்னா, இந்த குர்ஆன் வசனம் இறங்கிய உடனே, இந்த குர்ஆன் வசனம் என்ன சொல்கிறது, நீங்கள் விரும்பியதை நல்வழியில் செலவு செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னால், நாம நமக்கு பிரியமான ஒரு தோட்டம் என்னதுன்னா இந்த பைருஹா தோட்டம். இது எங்க இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, மதீனாவுடைய பள்ளிவாசல் இருக்கு இல்லையா, அந்த பள்ளிவாசலுக்கு எதிர்க்க தான் அந்த தோட்டம் இருந்தது. மதிப்பு மிக்க ஒரு தோட்டம். அங்கதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோட்டத்தை தண்ணிலாம் அருந்துவார்கள், குடிப்பாங்க. நல்ல மதிப்பான வருமானத்தை தரக்கூடிய ஒரு தோட்டமாக இருந்தது. அப்ப அபூ தல்ஹா அவர்கள் வந்து சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இந்த செல்வத்தை, இந்த நிலத்தை, இந்த தோட்டத்தை, இந்த வருமானத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் நான் செலவு செய்கிறேன். அல்லாஹ் சொல்லிவிட்டான், நான் அல்லாஹ்வுடைய பாதையில் நான் செலவு செய்கிறேன் அப்படின்னு வந்து அந்த சஹாபி சொன்ன உடனே ரசூலுல்லாஹ்வுக்கு ஆச்சரியப்படுறாங்க. அது நல்லதாயிற்று, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது நல்லதாயிற்று, அது மதிப்பு மிக்கதாயிற்று, சிறப்பானதாயிற்று அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்க அல்லாஹ் இப்படி சொல்றாங்க, அதனால தான் நான் அதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் இதை நீங்கள் தானமாக இறைவழியில கொடுப்பதை விட உங்களுடைய செல்வந்தர்களுக்கு கொடுப்பதை நான் மேலாக எண்ணுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அந்த சஹாபி அதை தங்களுடைய செல்வந்தர்கள் குடும்பத்தாருக்கு கொடுக்கணும் என்று சொன்ன உடனே குடும்பத்தாருக்கு கொடுத்ததாக செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த தோட்டத்தை, ஒரு தோட்டத்தையே முழுமையாக அல்லாஹ்வுடைய பாதையில் ஒப்படைக்க வேண்டும் என்ற எண்ணம் எதனால் வந்ததுன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் விரும்புவதை மற்றவர்களுக்கு செலவு செய்யுங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் செலவு செய்யுங்க. இதுதான் வக்ஃபு. வக்ஃபு சொத்துக்கள் சொல்றாங்கல்ல, இன்னைக்கு இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் ஏராளமான வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது. பள்ளிவாசல்களும் இருக்கிறது, பள்ளிவாசல்களுக்கு இடமும் இருக்கிறது. ஏராளமான இடங்கள் வக்ஃபு செய்யப்படுகிறது. இஸ்லாமிய பெரியவர்களால், முதியவர்களால், செல்வந்தர்களால், மிகப்பெரிய நில ஜமீன்தார்களால், பெரிய மன்னர்களால், பெரிய பெரிய செல்வ சீமாட்டர்களாக இருந்த மிகப்பெரிய செல்வந்தர்கள் எல்லாம் தங்களுடைய செல்வத்தை, தங்களுடைய நிலத்தை, தங்களுடைய வீடை, தங்களுடைய பொருளாதாரத்தை எஞ்சியதை அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்தாங்க. உயிரோடு இருக்கும்போது கொடுத்தாங்க. இறந்த பிறகு இது நல்ல நல்ல வழியில் செலவு செய்யட்டும் சொன்னால் அதுதான் வசியத்து அப்படிம்பாங்க. இது வக்ஃபு, அது வசியத்து. வக்ஃபு செய்யக்கூடிய விஷயத்தையே வசியத்தாவே என்ன செய்யலாம், பண்ணலாம். இப்போ ஒருத்தருக்கு ஏராளமான ஒரு 100 ஏக்கர் நிலம் இருக்கிறதுன்னு வைங்க. 100 ஏக்கர் அந்த காலத்துல அப்படியே இருந்துச்சு. 100 ஏக்கர் 200 ஏக்கர் நிலம் உள்ள எத்தனையோ செல்வந்தர்கள் இருந்தார்கள். இப்ப 100 ஏக்கர் நிலம் இருந்துச்சுன்னு சொன்னா அவர் என்ன செய்வார்னு சொன்னா, என்னுடைய இந்த நிலத்துல நான் இறந்த பிறகு அல்லாஹ்வுடைய பாதையில 3இல் 1 நான் வக்ஃபு செய்கிறேன், இறை பாதையில கொடுக்கிறேன், பள்ளிவாசலுக்கு கொடுக்கிறேன். பள்ளிவாசல் ஏழை மக்களுக்கு, பயனுள்ள மக்களுக்கு, யாரெல்லாம் பயன் பெறுவார்களோ அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும் என்பதற்காக என்ன செய்வாங்கன்னா வசியத்தை செய்து மரணிக்கக்கூடிய பெரியவர்கள் இருக்கிறாங்க.
அவங்க உயிரோடு இருக்கும்போது கொடுத்தா அது நல்லறமாக மாறிவிடும். அது வந்து வசியத்து கிடையாது. உயிரோடு இருக்கும்போது அது வசியத்து. ஏன்னா உயிரோடு இருக்கும்போதே அவர் கொடுத்துருந்தார்ல, உயிரோடு இருக்கும்போது அவர் விரும்பியதை விரும்பிய மாதிரி கொடுத்துக் கொள்ளலாம். ஆனால் அவர் வசியத்து செய்து எத்தனை சதவீதம் அவர் வசியத்து செய்தாலும் மூன்றில் ஒரு பகுதியை தான் அதை வந்து வசியத்தாக பெற்றுவிட்டு மீதி 2% அவங்களுடைய குடும்பத்தாருக்கு கொடுத்துருவாங்க. இதான் இஸ்லாமிய சட்டம். இப்படி வசியத்து செய்த ஏராளமான சொத்துக்கள் தான் வக்பு சொத்துக்களாக இருக்கிறது. அவர்கள் உயிரோடு வாழும்போது பள்ளிவாசலுக்கு அவங்களுடைய உள்ள நிலத்துல பிள்ளைகளுக்கு நிலத்தை கொடுத்துருவாங்க, பெண் பிள்ளைக்கு எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. சரி, அல்லாஹ்வுடைய பாதையில, இறை பாதையில நம்முடைய மரணத்துக்கு பிறகும் ஒரு நல்லவர் வந்து சேரட்டுமே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த சொன்ன நல்லறங்கள் நம்மை வந்து சேரட்டுமே என்று அந்த நல்லெண்ணத்தில் கொடுத்த சொத்துக்கள் ஏராளம். யோசிச்சு பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இந்த வக்ஃபு செய்கிற இந்த நன்மையான காரியத்திற்கு முதல் முதலில் அஸ்திவாரம் இட்டார்கள். மஸ்ஜிதுல் நபவி, மஸ்ஜிதுல் நபவியினுடைய பள்ளிவாசல் 2 அனாதை சிறுவர்களுக்கு உண்டான இடத்தில் தான் அது அமைந்திருக்கிறது. அந்த இடம் வந்து ஒரு 2 அனாதை சிறுவர்களுக்கு உரியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனா வந்த உடனே எந்த இடத்துல பள்ளிவாசல் எழுப்பப்படலாம் என்று தீர்மானித்து ஒரு இடத்தை தீர்மானிக்கும் போது இது அனாதை சிறுவர்களுக்கு உரிய உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலை கொடுத்து, நல்ல விலை கொள்ள வேண்டும், அந்த 2 அனாதை சிறுவர்கள் இடத்திலையும் விலை கொடுத்து ரசூலுல்லாஹ் தங்களுக்கு அந்த இடத்தை வாங்கினார்கள். வாங்கி அந்த பள்ளிவாசலை, அந்த இடத்தை பள்ளிவாசலுக்கு விட்டார்கள். இன்றைக்கு உலகம் முழுவதும் உள்ள ஏராளமான மக்கள் தொழுகிறார்களே, ஏராளமான மக்களை மஸ்ஜிதுல் நபவியில போய் தொழுகிறார்களே, ரசூலுல்லாஹ்வுடைய இடம் அது, அவர்கள் வக்ஃபு செய்த இடம் அது. அந்த வக்ஃபு செய்ததனுடைய நிலையால் இன்றைக்கு ஏராளமான பேர் தொழக்கூடிய அந்த தொழுகையினுடைய நன்மை அவர்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கு. நம்மளுக்கு ஆவடி பள்ளிவாசல் இருக்குன்னு வைங்க, இந்த பள்ளிவாசல் எழுவதற்கு ஒரு ஆள் பொருளாதாரம் கொடுத்தாங்களா? கிடையாது. ஏராளமான பேர் கொடுத்திருக்கிறாங்க. இடத்துக்கு, நிலத்துக்கு, அது டைல்ஸுக்கு, சுவற்றுக்கு, சிமெண்ட்டுக்கு, இப்படி ஒண்ணு ஒண்ணுக்கு ஒவ்வொருத்தரும் கொடுத்துருப்பாங்க. ஃபேனு, கரண்ட், அது இதுன்னு எக்கச்சக்கமான பேருடைய அந்த பொருளாதாரம் தான் ஒரு பள்ளிவாசல் எழுந்து நிற்பதற்கும் அதுல வந்து நம்ம தொழுவதற்கும் ஏராளமானவுடைய பொருளாதாரம், உழைப்பு அதில் அடங்கி இருக்கிறது. அனைவருக்கும் அது நன்மை போய்கிட்டே இருக்கும். எப்போ எந்தெந்த நூற்றாண்டெல்லாம் இந்த பள்ளிவாசல் இயங்குகிறதோ, எப்பெல்லாம் தொழுது கொண்டிருக்கிறார்களோ, இவர் இறந்து மண்ணுக்குள்ள அடக்கிடுவாங்க, நம்ம இல்லாம போயிருவோம். 1 லட்ச ரூபா கொடுத்துருப்போம், 2 லட்ச ரூபா கொடுத்துருப்போம், 10 லட்ச ரூபா கொடுத்துருப்போம், 4 பேரை கையை காட்டி விட்டுருப்போம், அதன் மூலியமாக பொருளாதாரத்தை கொடுத்துருப்போம், நம்ம இறந்துருவோம். ஆனால் அந்த நன்மைகள் வந்துகிட்டே இருக்கு, நிரந்தரமா வந்துகிட்டே இருக்கு. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு முழுமையாக பொருளாதாரம் கொடுத்தாலும் சரி, சிறிய கொடுத்தாலும் சரி, அதுவும் எனது நிரந்தர நன்மையினுடைய காரியமாக இருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப நல்லறங்களை இஸ்லாம் உலகத்திற்கு சொல்கிறது. ஏழைகளுக்கு, இல்லாதவர்களுக்கு, முடியாதவர்களுக்கு, கஷ்டப்பட்டவர்களுக்கு, திக்கற்றவர்களுக்கு, கடன்பட்டவர்களுக்கு, உள்ளங்கள் ஈர்க்கப்படக்கூடியவர்களுக்கு ஜகாத் உரியது என்று இஸ்லாம் சொல்கிறது. பாருங்க, நீங்க இறைவனை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால், நீங்க அல்லாஹ் தான் வணங்குறீங்க, அல்லாஹ் தான் நேசிக்கிறீங்க, அல்லாஹ் தான் வந்து இறைவன் என்று ஏற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய பொருளாதாரத்தில் இருந்து 2.5% ஜக்காத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும். 12 பவுன் நகை இருந்தால் ஜக்காத் உங்கள் மீது கடமை என்று இஸ்லாம் சொல்கிறது. அதுக்கு பிறகு உள்ளதுக்கு பொருளாதாரம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன் இந்த ஜக்காத்தை எடுத்துட்டு போய் அல்லாஹ் கொடுக்குறதா?
அல்லாஹ்வுடைய பெயரை பயன்படுத்தி ஏழைகளுக்கு கொடுப்பது. யாரெல்லாம் ஏழையா இருக்க ஏழைக்கு கொடுப்பான், திக்கற்றவனா இருக்கா திக்கற்றவனுக்கு கொடு, நாடோடியா சுத்திக்கிட்டு இருக்காங்களே அவனுக்கு கொடு, கடன் பட்டிருக்கிறாங்களே எத்தனையோ பேர் கடன் பட்டிருப்பாங்க, கடன் பட்டவருக்கு கொடு, உள்ளங்கள் ஈர்க்கப்படக்கூடியவர்கள் இருந்தால் அவர்களுக்கு கொடு, ஜக்காத்தை வசூல் செய்பவர்களுக்கு கொடு. இப்படி 8 வகையான சாராரை சொல்லி அதிலையும் ஒரு இபாதத்து, யோசிச்சு பாருங்க, ஒரு இபாதத்து ஒரு கடமை என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்திலும் கூட இஸ்லாம் என்ன சொன்னா, ஏழையை பாரு, இல்லாதவனை பாரு, கஷ்டப்பட்டவனை பாரு, கடன்பட்டவனை பாரு, அவனை நீ பரிபூர்ணமாக நீ பார்த்துக் கொண்டால் இறைவனுடைய திருப்தி, அன்பு, பாசம் உங்களுக்கு கிடைக்கும் என்று இஸ்லாம் சொல்கிறது. எவ்வளவு அழகான மார்க்கம் பாருங்க, எவ்வளவு அற்புதமான மார்க்கம் பாருங்க. நம்முடைய காசை கரியாக்குவதை இஸ்லாம் சொல்லல. காசை கரியாக்கிற கூடாது. 1 லட்சம் ரூபாய், 10,000 ரூபாய், 50,000 ரூபாய், 20,000 ரூபாய், 2,000 ரூபாய், 3,000 ரூபாய், ஒரு ரூபாயா இருந்தாலும் சரி, அந்த காசை நீங்கள் வீணடிக்க கூடாது. மற்றவர்களுக்கு உதவியாக, நன்மையாக, பயனுள்ள விதத்திலே அந்த பொருளாதாரத்தை கொடுங்கள் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அப்படிப்பட்ட மார்க்கத்தில தான் இந்த வக்பு செய்தல் என்ற வழிகாட்டுதலையும் நமக்கு இஸ்லாம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. நன்மையான காரியங்களை அதிகம் செய்யக்கூடியவர்களாக நாம இருக்க வேண்டும் என்று கூறி முதல் அமர்வை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கம் வக்பு சம்பந்தமாக நமக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய பாதையில பொருளாதாரத்தை கொடுக்கிறது. அல்லாஹ்வுடைய பாதையில என்ன செய்றோம்? நிலங்களாக, இடங்கள், இடம், சொத்து, வீடு, இப்படிலாம் நிறைய கொடுத்த ஏராளமான செல்வந்தர்கள் இருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் எடுத்துக்கொண்டால் ராணுவம், அதே மாதிரி ரயில்வே துறைக்கு அடுத்தபடியிலே வக்பு சொத்து தான் அதிகமாக இருக்கிறது. இந்தியாவில் ராணுவத்துக்கு ஏராளமான இடம் இருக்கிறது. ரயில்வே இருக்குல்ல, இப்ப டெல்லியிலிருந்து திருநெல்வேலி, கன்னியாகுமரி வரைக்கும் வரக்கூடிய ரயில்வே இடங்கள் இருக்கா, எல்லாம் ரயில்வேனுடைய இடம், அது ரயில்வேனுடைய சொத்துக்கள். அதுக்கு அடுத்தபடியாக வக்பு சொத்துக்கள் தான் அதிகமாக இருக்கிறது. இது கண்ணை நிறைய பேருக்கு உறுத்துது. ஆனா உண்மையில் இந்த வக்பு சொத்து என்பது ஏழைகளுக்கு உரியது. ஏழைகள் எல்லா மக்களுக்கும் என்ன செய்யலாம், நம்ம உதவி செய்யலாம். அது பள்ளிவாசல் தான் எழுதி வைப்பாங்க. நிறைய பள்ளிவாசல்கள் வக்புல இருக்கிறது. சென்னையில நிறைய இடங்கள்ல வக்புல பள்ளிவாசல் சேர்த்திருக்காங்க. இமாமுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, வக்புல சேர்க்கிறேன்னு சொல்லி வக்புல சேர்த்த எத்தனையோ பள்ளிவாசல் இருக்கிறது. இப்ப பள்ளிவாசலை நிர்வாகம் செய்யக்கூடியது யார் என்று குர்ஆன் சொல்கிறது. பள்ளிவாசலை நிர்வாகம் செய்யறவங்க அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்காதவர்கள் மட்டும்தான், வணங்கக்கூடியவர்கள் மட்டும்தான் நிர்வாகம் செய்யணும். வேற யாரையும் வணங்கக்கூடியவர்கள், இணை வைக்கக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூய்மையான ஏகத்துவ பள்ளிவாசலை நிர்வாகம் செய்யக்கூடிய தகுதி அவர்களுக்கு இல்லை என்று குர்ஆன் சொல்கிறது. குர்ஆனுக்கு மாற்றமாக இன்றைக்கு ஒன்றிய அரசு தீர்மானம் கொண்டு வருகிறது. வக்பு சொத்துல கலெக்டர் நிர்வாகம் பண்ணலாம், வக்பு சொத்துல காவல்துறை அதிகாரி நிர்வாகம் செய்யலாம். இது மாற்று மதத்தவர்களை உள்ளே திணிக்கக்கூடிய விஷயம் இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஒரு மத வழிபாட்டினுடைய உரிமை, எல்லா மதத்துக்கும் உரிமை இருக்கிறது. இப்ப எத்தனையோ இந்து ஆலயங்கள் இருக்கிறது, மற்ற ஆலயங்கள் இருக்கிறது. அந்த ஆலயங்களை வழிபடுவதற்கு, அதை நிர்வகிக்கிறதுக்கு அறநிலைத்துறையை வைத்திருக்கிறார்கள். அதுல எந்த மாற்று மதத்தவர்களையும் சேர்க்க மாட்டார்கள், சேர்க்கக்கூடாது. அது நல்லதான், அது தப்பும் கிடையாது, அது கரெக்ட் தான். அறநிலைத்துறையில் ஒரு முஸ்லீமை சேரு, ஒரு கிறிஸ்தவர்களை சேருன்னு யாரும் சொல்லக்கூடாது. ஏன்னா அது அந்த மத வழிபாட்டின் அடிப்படையில் அது நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகம் இல்லையா? ஒரு சர்ச்சில் ஒரு முஸ்லீமை போய் சேர்க்கக்கூடாது, ஒரு இந்துவை போய் சேர்க்கக்கூடாது. ஏன்? அது அந்த நம்பிக்கையினுடையவர்கள் அந்த நிலத்தை, அதனுடைய இடத்தை, அதனுடைய கடையை, அதனுடைய நிர்வாகத்தை செய்யக்கூடியவர்கள், அவங்களுடைய வழிபாட்டு உரிமைகள். எப்படி வழிபாட்டு உரிமையை இமாம் பள்ளிவாசலில் தொழுகிறாரோ அதை மற்றவர்கள் தொழ மாட்டார்கள் எப்படி வழங்கி வச்சிருக்கார்களோ, அதே போலதான் நிர்வாகம் என்பது அவர்கள் தான் நடத்த வேண்டும். பள்ளிவாசலுக்கு கீழே தான் இந்த வக்ஃபு சொத்துக்கள் வருகிறது. எல்லா வக்ஃபு சொத்துக்களும் பள்ளிவாசல் கீழே தான் வருகிறது.
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, முஸ்லீம்களுக்கு மட்டும் தான் எக்கச்சக்கமான சொத்துக்கள் இருக்கிறது, வக்ஃபு சொத்து அப்படிலாம் கிடையாது. எல்லா ஆலயங்களுக்கும் இருக்குது. நல்லா விளங்கிக்காங்க. தமிழ்நாட்டினுடைய வேற பிற மதத்தவர்களுடைய வழிபாட்டு தலங்கள்ல எல்லா ஆலயங்களுக்குமே சொத்துக்கள் இருக்கிறது. ஆனா அதை கூட்டாக இணைக்கிறார். நம்ம அறியாமல் தெரியாமல் இந்தியா முழுவதும் உள்ள ஒட்டுமொத்த சொத்தையும் ஒன்னா சேர்த்தா என்ன ஆகும்? நெல்லிக்காய் மூட்டை, நெல்லிக்காய் மூட்டை, நெல்லிக்காய் மூட்டையா நம்ம தனித்தனி நெல்லிக்காய் மூட்டையை ஒன்னா சேர்த்தா ஒரு லாரி மாதிரி வந்துடாதா? அதனாலதான் கண்ணை உறுத்துது. எல்லா மத வழிபாட்டு எல்லா மத மதங்களுக்குள்ள உள்ளதோ அவங்களுக்கு இதே மாதிரி ஆலயங்களுக்கு எழுதி வச்சிருக்காங்க. சர்ச்சைக்கு, கோயிலுக்கு, ஆலயங்களுக்கு எழுதி வச்ச சொத்துக்கள் ஏராளமான நிலையில இருக்கிறது. அதுக்கெல்லாம் தனித்தனி நிர்வாகமா, நமக்கு மட்டும் ஒரு நிர்வாகமா? அதனாலதான் நம்ம சொத்துக்களை அபகரிப்பதற்காக என்ன செய்யறாங்கன்னா, வக்பு திருத்த சட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்து ஒன்றிய பாஜக அரசு இதை கொண்டு வந்து மிகப்பெரிய அளவிலே இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய வேலையை திட்டமிட்டு செய்கிறார். எந்த அளவுக்குன்னா, 8 ஆண்டுகள் ஒரு இடத்துல ஒருத்தர் இருந்து விட்டால், வக்பு சொத்து இடத்துல இருந்து விட்டால் அந்த இடம் அவர்களுக்கே உரிமையானது. யார் வீட்டு சொத்தை எடுத்து யார் கொடுக்கிறது? யோசிச்சு பாருங்க. இதுக்கான பெரியவர்கள் கொடுத்தாங்க. அல்லாஹ் இடத்துல நன்மை கிடைக்கும். நிரந்தரமா உலகம் அழிகிற வரைக்கும் நம்முடைய சொத்துக்களால் இறைப்பாதையை நம்ம அள்ளி கொடுக்கிறோம், அது நமக்கு நன்மையா கிடைக்கும் தான் பெரியவர்கள் கொடுத்தாங்க. ஆனால் இறைப்பாதையில ஏழையினுடைய வயிற்றுல அடிச்சு பிடுங்குவான ரவுடி, அது மாதிரியான ஒரு காரியம் தான் இது. ரவுடிகள் என்ன செய்வாங்க, ஏழையா இருப்பாங்க, அவ்வளவு போய் அடிச்சு பிடுங்குவாங்களே. அதே மாதிரி இந்த செல்வந்தர்கள் யாருக்காக கொடுத்தாங்க? ஏழைகளுக்காக, இல்லாதவர்களுக்காக, திக்கற்றவர்களுக்காக, கடன்பட்டவர்களுக்காக, முகலாவாசிகளுக்காக, முடியாதவர்களுக்காக கொடுத்த அந்த சொத்துக்களை அடித்து பிடுங்கக்கூடிய வேலையை ஒன்றிய அரசு செய்யக்கூடிய வேலையை பார்க்கிறோம். அதனால இதை கண்டிச்சு நாளைய தினம் கவர்னர் மாளிகை முற்றுகை இதை அறிவிப்பு செஞ்சிருக்கிறார்கள். இதை வந்து தௌஹீத் ஜமாத்து தான் நடத்துது, நமக்கு என்ன அப்படின்னு யாரும் இருந்துட வேண்டாம். ஏன்னா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கக்கூடிய நிலைக்கு நீங்க போய்கிட்டு இருக்கிறது. ஒண்ணு ஒண்ணா பாபர் மசூதியை கைப்பற்றினார்கள், ஒண்ணு ஒண்ணா கூட எடுத்துட்டு அடுத்த பொருளை திருடுறதையே ஒரு கொள்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை கேட்கறதுக்கு நாதி இல்லைங்கிற ஒரு நிலை இருந்தால் இது தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கும். அதனால் இதை தடுப்பதற்கு சிறந்த ஒரு வழி, ஜனநாயக நாட்டில் ஜனநாயக ரீதியாக குரல் கொடுக்கணும், ஒட்டுமொத்தமாக திரண்டு குரல் கொடுக்கணும். அஃலலுல் ஜிஹாத் மன்கான ஹலிமத்து ஹத்து இந்த சுல்தானி ஜாகிர். ஜிஹாதிலே பெரிய ஜிஹாத் என்ன தெரியுமா? அநியாயம் நடக்கக்கூடிய ஆட்சியாளருக்கு முன்னால் சத்தியத்தை சொல்வதுதான் சிறந்த ஜிஹாத். நான் அநியாயம் நடக்குன்னா ஏத்து கேளு, பேசாம ஆய் மூடிட்டு மௌனமா வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருந்தா எல்லாம் சரியாயிரும், எல்லாம் அதாயிரும் இதாயிருந்தா ஒன்னாக. செல்போன்ல பார்த்துக்கிட்டு கண்ணீர் வச்சுக்கிட்டு இருந்தா ஒன்னாக. அதனால நம்ம சத்தியத்தை குரல் கொடுப்பதற்காக சமூக பணிகள்ல நம்ம போராட்ட களத்துல போய் நின்று நம்முடைய எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.